Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், ஜனவரி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இந்த வாரம் திரைக்கு வரும் படங்கள் ஒரு பார்வை. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இந்த வாரம் இருபத்தஞ்சாம் தேதி வரக்கூடிய படங்களை பார்த்துடலாம், இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய படங்களை பார்த்துடலாம். இருபத்தஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தூக்குத்துறன்னு சொல்லிட்டு ஒரு படம் வருது. தூக்குத்துறனா இந்த பேரை வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. விஸ்வாசம்னு சொல்லி அஜித்குமார் அவர்கள் நடித்த படம். அந்த படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தூக்குத்துறை தான் அவருடைய பேரு. அந்த கேரக்டர் பேரை வந்து இந்த படத்துக்கு இயக்குனர் டென்னிஸ் மஞ்சுநாத் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு டைட்டிலா வச்சு படம் எடுத்திருக்காரு. இந்த படம் இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து அண்மையில வந்து சென்னையில ஃபங்க்ஷன் வச்சு ரிலீஸ் பண்ணாங்க. ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா காமெடியா இருக்க மாதிரி இருக்கு. பட் அந்த காமெடியெல்லாம் தேட்டரில் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. நான் வழக்கமாக வந்த சீன்ஸ் தான் இருக்குது ட்ரெய்லரில், தூக்குத்துறை அந்த ட்ரெய்லரு. பட் அதெல்லாம் ரசிப்பாங்களாங்கிறது வந்து ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி தான் தேட்டருக்கு படம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இந்த படம் இருபத்தஞ்சாம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சலூன், ஆர்ஜே பாலாஜி, இதுக்கு முன்னாடி மூக்குத்தி அம்மன், எல்கேஜி படங்கள்லாம் நடிச்சிருந்தாரு. அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. கோகுல், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய், பாலகுமாரா, காஸ்மோரா படங்களின் இயக்குனர் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. அந்த படத்தோட ட்ரெய்லரும் அண்மையில வந்து சென்னையில ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படத்தோட ட்ரெய்லருமே பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதாவது நிறைய படிப்பு படித்த ஒருத்தர் வந்து அவருடைய அவருக்கு பிடிச்சது என்னன்னா, இந்த சலூன் கடை வச்சு ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணும், நம்ம கிராமத்து பாணி ஊர் பாணியில சொல்லணும்னா முடிவெட்டுறவர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கனவு காண்றாரு. அந்த கனவு நிறைவேறிச்சா இல்லையா, ஃபேமிலியில என்ன சொன்னாங்க, பட் எந்த மாதிரி அவர் தொழில வந்து வேற மாதிரி என்ன புதுமைகளை புகுத்தினார், இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட திரைக்கதையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த சிங்கப்பூர் சலூன் ட்ரெய்லரும் ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இந்த படமும் திரையரங்குக்கு வந்தாதான் என்னங்கிறது தெரியும். இந்த சலூன்ல போய் முடி வெட்டலாமா, படம் பார்க்கலாமா, அல்லது இந்த சலூன்ல போய் முடி வெட்ட முடியாதா, படம் பார்க்க முடியாதாங்கிறது இருபத்தஞ்சாம் தேதி படம் வந்தோடனே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். அசோக் செல்வன், சாந்தோனு நடிச்சிருக்கிறாங்க. புதுமுக இயக்குனர் ஜெயக்குமார் இயக்கியிருக்காரு. நீலம் புரொடக்ஷன்ஸ் ரஞ்சித் அவர்களுடைய தயாரிப்புல இந்த படம் வந்து வருது. இந்த படத்தோட ட்ரெய்லரும் அண்மையில வந்து ரிலீஸ் ஆச்சு. அதாவது இந்த படத்தோட இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதை வச்சு இந்த படத்தோட கதையை பார்க்கும்போது கிரிக்கெட் விளையாடுறாங்க. ஒரு கிரவுண்ட்ல போய் ரெண்டு அணி கிரிக்கெட் விளையாட போகும்போது அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை, அரக்கோணம் பக்கத்துல ஒரு கிராமம்னு நினைக்கிறேன், அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த சமுதாய பிரச்சனை, எல்லாம் இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட ட்ரெய்லருமே பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு ரெண்டு டீமு எதிர் எதிர் டீம் இருக்காங்க போல, கிரிக்கெட் விளையாட போகிறாங்க, யாரை எதிர்த்து ஜெயிக்கிறோம், யாரை எதிர்த்து நம்ம விளையாடுறோம், லவ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. இதுவும் படம் வந்தால் தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு எந்த படத்தோட ட்ரெய்லரையும் வச்சு இந்த படம் ஓடும் ஓடாதுன்னு நம்மளால சொல்ல முடியலை. அப்படிங்கும்போது இந்த படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் திரையரங்குக்கு வந்தா ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. இந்த படம் திரையரங்குக்கு வந்தா இந்த படம் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். வந்த உடனே நம்ம kuttyma tamil tv சேனல்ல திரை விமர்சனம் போடுவோம். அதை பார்த்துட்டு நீங்க உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் சரக்கு, இது வந்து டான்ஸ் மாஸ்டர், அதாவது டான்ஸ் ஆடக்கூடியவங்களுக்கெல்லாம் மாஸ்டரா இருக்கக்கூடிய தினேஷ், இதுக்கு முன்னாடி ஒரு குப்பை கதைங்கிற படத்தில் நடிச்சிருந்தாரு. அவர் இந்த படத்துல காமெடி கதாநாயகனா களம் இறங்கியிருக்காரு. அவர் யோகி பாபு. இந்த படத்தோட இயக்குனர் வந்து சுறா படம் எடுத்த எஸ் பி ராஜ்குமார் அவர்கள். அவர் தான் அந்த படத்துக்கு இயக்குனராக வராரு. அவங்க வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த படம் ஜனவரி இருபத்தாறு ரிலீஸு. மற்ற நான் முன்னாடி சொன்ன ஒரு மூணு படம் வந்து ஜனவரி இருபத்தஞ்சு ரிலீஸு, இந்த படம் இருபத்தாறு ரிலீஸு. காமெடியாக இருக்குது, ட்ரெய்லர் காமெடியாக இருக்குது. இது வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லரு காமெடியாக இருக்குது, பட் பெருசாக என்னன்னு சொல்ல முடியல. படம் வந்தோடனே திரை விமர்சனம் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நியதின்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட் படம் வருது. அந்த படம் ட்ரெய்லர் வந்து அண்மையில் ரிலீஸ் பண்ணாங்க. அது ட்ரெய்லர் ஓகேவா இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அந்த பட்ஜெட்டில். அதுவும் இருபத்தாறாம் தேதி ரிலீஸு. ரிலீஸ் ஆனோடனே அந்த படத்தோட திரை விமர்சனமும் நம்ம kuttyma tamil tv சேனலில் வரும். பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோக்களை. இப்படி இருக்குது சினிமாவோட விஷயங்கள் வந்து இப்படி இருக்குது. வாரத்துக்கு ஏழு படம் எட்டு படம் ரிலீஸ் ஆனால் ஆடியன்ஸ் எந்த படத்தை பார்ப்பாங்க, எந்த படத்தை பார்க்க மாட்டாங்கன்னு தெரியல. ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை கூட வந்து நாலு படங்களை ரிலீஸ் பண்ணலாம். அல்லது ஒரு மாசத்துக்கு, இப்போ இந்த பிப்ரவரி மாதம் இருக்கா, பிப்ரவரி வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி அல்லது லீஃப் வருடமாக இருந்தால் இருபத்தொம்பது நாள் வரும். இந்த நாலு வாரத்துக்குள்ள நாலு வாரம் என்னென்ன படம் வருதுங்கிற லிஸ்ட்டை வந்து முன்னாடியே தயாரிப்பாளர் சங்கம் வெளியிட்டுட்டாங்கன்னா, விஷால் அவர்கள் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கும்போது அப்படித்தான் லிஸ்ட் வெளியிட்டாங்க. அந்த மாதிரி வெளியிட்டுட்டாங்கன்னா மக்கள் தயாராகிடுவாங்க. இந்த வாரம்னா இந்த வாரம் இந்த படத்துக்கு போகலாம், ரெண்டாம் தேதி இந்த படத்துக்கு போகலாம், பிப்ரவரி ரெண்டுக்கு போகலாம், பிப்ரவரி ஒன்பதுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிறாங்க. இவங்க திடீர்னு நிறைய படங்கள்லாம் ப்ரொமோஷன்ஸே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி வரக்கூடிய படங்களுக்கெல்லாம் நிறைய படங்களுக்கு ப்ரொமோஷனே இல்லை. திடீர்னு டேட்டா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி திடீர்னு திரையரங்குக்கு வரும்போது மக்கள் என்ன படத்தை பார்ப்பாங்க? தேட்டருக்கு வருவாங்க, வரும்போது என்ன இருக்கோ சரி என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதுக்கு தான் போவாங்க. ஏன்னா ஒரு படம் எடுக்கிறத விட அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணி ரிலீஸ் பண்ணாங்கன்னா தயாரிப்பாளர்களுக்கு ஓரளவுக்கு போட்ட பணம் வருங்கிறது என்னுடைய கருத்து. படம் எடுக்கிறது ஈஸி, அதை ரிலீஸ் பண்ணுறது இன்னும் ரொம்ப கஷ்டம் தான். பட் பப்ளிசிட்டி பண்ணணும். இப்போ பத்து கோடி ரூபாயில படம் எடுக்கிறாங்கன்னா ஒரு ஒரு கோடி ரூபாயில ப்ரொமோஷன் பண்ணாதான் நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் அஞ்சு கோடி ரூபாயில படம் எடுக்கிறாங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபாயில ப்ரொமோஷன் பண்ணணும். இந்த ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி வரக்கூடிய எந்த படத்துக்குமே ப்ரொமோஷன் இல்லாம தான் திரையரங்குக்கு வருது. இனி எப்படி படம் மவுத் டாக்ல எப்படி ஹிட் ஆகும் அப்படிங்கிறது படம் ரிலீஸ் ஆனதானே தெரியும். ரிலீஸ் ஆனோடனே ரிவ்யூ வரும். ரிவ்யூவை பாருங்க, பார்த்துட்டு அதுக்கும் ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் சொன்ன இந்த சினிமா செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். அப்புறம் நிறை குறைகள் என்ன இருந்தாலுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் என்னுடைய நிறை குறைகளை வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். குறைகளை மாற்றிக்கிறேன், நிறைகளை தெரிஞ்சுக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க கோடான கோடி நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.